Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். தொண்டையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதனால் பேச்சு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டேன். கருத்து வர வேண்டிய இடத்துல காற்று தான் வருது. முதல்ல சம்பிரதாயமாக இல்லை, மனப்பூர்வமாக தலைவர் annamalai நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரங்கநாதன் கேட்பார், என்ன சார் அவர் விட்டீங்க, 500 புக்கு வாங்குறாரு, அவர் விட்டீங்களா? அது முகவர்க்கன்னு சொல்கிறேன். இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது ஒரு முக்கியமான காரணம் வந்து என்னை பற்றி ஒரு தப்பாக அபிப்பிராயம் இருக்குது சமூகத்தில். நான் வேலைக்கு போகிறதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. சாட்சிக்கு பாக்கியிருக்காரு. தினமணியில் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செஞ்சுருக்கோம். உண்மை என்னென்னா, நான் பல வேலைக்கு போயிருக்கேன். அதை எடுத்து சொன்ன தலைவருக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் அண்ணன் ஒருத்தர் தான், தியாகுன்னு பேர். அண்ணனா பெரிய பெரிய பையன். ஜாயின்ட் ஃபேமிலியில் ஒன்றா தான் இருப்போம். அவனுக்கு உடம்பு சின்ன வயசுலேயே உடம்பு சரியாக போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவன் வீட்டில் படுத்துருக்கான். ஒய்ஃப் வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க. நான் வந்து அவனுக்கு காவல். அழுதுகிட்டே இருக்கான். அண்ணன் ஒரு வயசு தான் வித்தியாசம், ஒரு வயசு தான் வித்தியாசம். ஏன்டா அழுதுகிட்டே இருக்க, வலிக்குதான்னு கேட்டேன். வலிக்கல, வலிக்கல, தேவையில்லாத வயசுக்கு அழுகுறான்னு கேட்டேன். சாந்தி வேலைக்கு போகிறா, நான் வீட்டில் இருக்க. இந்த பாரு, புது பழக்கத்தெல்லாம் ஆரம்பிக்காத, இப்படிலாம் பார்த்தா நான் மாட்டுவேன். ஆக மொத்தம் நான் வேலைக்கு போயிருக்கேன் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். அதுக்கான சான்று தான் அந்த புத்தகம். நண்பர் பாக்கி பற்றி சொல்லணும். தினமணியில் வந்தபோது, தினமணி எப்படின்னா ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும், பெருசாக இருக்கும், நீட்டாக. 50 பேர் உட்காந்துருப்பாங்க, லைனாக உட்காந்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் வந்து புதுசாக இப்போது 2000. எனக்கு ஒன்றுமே தெரியாது, கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ண தெரியாது. பேஜ் வந்து எடிட் பண்ணணும். பட் வார்த்தை எப்படி சுருக்குவது, 1000 வார்த்தை எப்படி 500 ஆக்குவது எனக்கு தெரியும். பட் ஹேண்டில் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணுவேன்னா, என் கீபோர்டு அவன்கிட்ட தள்ளிடுவேன், அவன் கீபோர்டை என்கிட்ட தள்ளிடுவான். இந்த ட்ராஃப்ட் பேஜ் டிசைன் எல்லாம் அவன் பண்ணிவிடுவான். இந்த கதை சுருக்கத்தை நான் பண்ணிவிடுவேன். அந்த அளவுக்கு என்னோடய கூட்டு களவாணி அவர்.
ஒரு பாட்டை பற்றி சொன்னாங்க, that is talk of the town. அது சொல்லலாம், சேகம் பண்ணணும் லிஸ்ட்டில். நான் பாட போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வார்த்தை பேசியே எல்லோரும் இப்போ ஃபேஷனாக என்ன கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் போய் கெட்ட வார்த்தை திட்டுறது it's most in thing. என்னை பொறுத்தவரை நல்ல வார்த்தை பேசியே இந்து ராஷ்டிரத்தை அடைய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தேவையான அடிச்சிடலாம், தப்பு இல்லை. இந்த அளவுக்கு எனக்கு ஒரு இடம் கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்கிய இந்த சமூகத்துக்கு என்னுடைய நன்றி சொல்லிக் கொள்கிறேன். குறிப்பாக என்னோடய மனைவி பத்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து அவங்க தான் பார்த்தாங்க, பெண் பார்க்கல, பிள்ளை தான் பார்த்தாங்க. அப்போ தனியாரை கூட்டு போய் கேட்டேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். ஒன்று வேணாம் அப்படின்ட்டா. சரி சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு 10 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். அன்றைக்கி சொன்னியே என்ன ரூமில் கூட்டு போய் மிரட்டி மீசெல்லாம் வச்சு முரட்டினா என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டேன். Hema, please come forward, please come. But for this lady, this thing would not have been possible. உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு இந்த புத்தகம் 80% எழுதிட்டேன். மிச்சம் 20% எழுதுறதுக்கு தெம்பில்லை. எதாச்சும் அவனை சந்தித்தேன். என் பிடிவாதமாக என் கூட இருந்து ஒர்க் பண்ணி என்னை எழுத வச்சு இந்த annamalai வரைக்கும் கொண்டு வந்து விட்டது அவங்க தான். லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது, அது சொன்னேன்னா அப்புறம் இன்னொரு மீட்டிங் போட்டாகணும். அதனால் இந்த அளவு நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.